காவேரி, சாரதா, கங்கா 3 பேருமே உட்காந்துட்டு இருக்காங்க. கங்காக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. எங்கே தாண்டி போனார் மாமா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அக்கா போயிருக்கார்ல, கண்டிப்பாக வந்துடுவார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் மாமா ஃபோனை கட் பண்ணிகிட்டே இருக்காரு. ஒழுங்காக நீ ஃபோன் பண்ணு, தயவு செய்து ஃபோன் பண்ணு அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரி இருக்கா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், எங்கே இருக்கீங்க, அக்கா இங்கே கத்திகிட்டே இருக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்துன்னு சம்பவம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது சம்பவமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ குடிக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், தயவு செய்து குடிக்காதீங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க? அதுவும் பகல்லையே குடிக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏய் சே வாய மூடு, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? சம்பவம்னா உடனே குடிக்கிறதா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோ. நாங்கள் 3 பேருமே சேர்ந்து ராகவை கடத்திட்டோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னது ராகவை கடத்திட்டீங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம், அவனை தான் கடத்திட்டோம். அவன் எங்கேயோ லண்டனில் தான் படிச்சுட்டு இருந்தான்னு சொன்னாங்க, அவனை எப்படி கடத்துனீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுவா, அவன் வரது எனக்கு தெரிஞ்சது, அதனால் அவனை கடத்தி வச்சிட்டோம். சரி அவனை எதுக்காக கடத்துனீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. எதுக்கு தெரியுமா, உங்கள் வீட்டு பத்திரத்தை அந்த பசுபதி வாங்கி வச்சிட்டான்ல, அதனால தான் ராகவை கடத்திட்டு அந்த பத்திரத்தை நாங்கள் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பசுபதி கிட்ட சொல்லிட்டீங்களா எல்லாத்தையுமே அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்லியாச்சு, அவன் சென்னைக்கு வந்துட்டுருக்கான் அவன் பையனை காப்பாற்றுறதுக்காக, அதனால் பத்திரம்லாம் வந்துடும், கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நல்லா பிஸ்னஸ் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்படி கடத்தலெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு, அவனெல்லாம் நேரெல்லாம் ஹேண்டில் பண்ணவே முடியாது, அவனோட வழியிலேயே போய் தான் அவனை மடக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி சரி நீ பார்த்துக்கோ, என்னங்க ஜாக்கிரதையாக இருங்க, அவன் ஏதாவது பண்ணிட போகிறான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ கவலைப்படாதடி, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆமாம் என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏன் ரவுடி ஏதாவது பண்ண போறியா? வயிற்றில் குழந்த இருக்குது, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இரு சரியா, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி சரி நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே கங்கா ஓடி வராங்க. ஏய் ஃபோனை குடுடி குடு, மாமா தானே லைனில் இருக்காரு, குடு நான் மாமா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அக்கா மாமா இல்லை, என்னோட வீட்டுக்காரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி என் வீட்டுக்கார் எங்கே, உன் வீட்டுக்கார் கூட தானே போனார் அப்படின்னு கங்கா அப்படியே கத்துறாங்க. அக்கா இங்கே வா உன்கிட்ட சொல்கிறேன். சரி சொல்லுடி என்னடி அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்துட்டு சம்பவம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன குடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க கங்கா. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த ராகவ் இருக்கான்ல, ஆமாம், அவனை 3 பேரும் சேர்ந்து கடத்திட்டாங்க. யார் யார்? நிவின், மாமா, என் வீட்டுக்கார் 3 பேருமே சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கங்கா ஷாக் ஆகுறாங்க. ஏய் என்னடி நடக்குது, கடத்திருக்காங்களாம், இதெல்லாம் நல்லதாடி, கடத்தல் எல்லாம் நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருக்கா, நானா கடத்த சொன்னேன், நானா எல்லாமே பண்ண சொன்னேன், அவங்க பண்ணாங்க, நான் உங்ககிட்ட சொன்னேன், ஆனால் அவங்க பண்ணது எல்லாமே கரெக்டாக தானேக்கா இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் கொஞ்சமாவது அறிவு இருக்காடி உனக்கு, ஏன்டி இப்படிலாம் நடந்துக்கிறீங்க, இதெல்லாம் நல்லதா, ஏதாவது ஆனால் யார்டி பொறுப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, அவங்க கடத்துனதெல்லாம் கரெக்டு தான், அவன் நம்ம வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டு போயிருக்கான், அதுவும் அவ்வளோ திமிரு பிடிச்சி போய் அவனை விடக்கூடாதுக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது கங்காவுக்கு. அம்மாவுக்கு எந்த விஷயமும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குமரன் பார்க்குறாரு. அண்ணே ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, ஏன்னா நீ எடுக்க மாட்ற அப்படின்னு நிவின் கேட்குறாரு. அதுவா கங்கா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா, அவள் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்து அப்புறம் எங்கே இருக்கன்னு கேட்பா, நான் நிவினை இவனை கடத்திட்டேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கேன் டென்ஷன் ஆகிடுவா, தேவையில்லாத என்னை திட்டுவா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஐயோ நான் காவேரிக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டேனே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன இப்படி பண்ணிட்டீங்க, அப்போ காவேரி இந்நேரம் கங்கா கிட்ட சொல்லியிருந்தா அதான் இத்தனை வாட்டி ஃபோன் அடிக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அங்கேருந்து அப்படியே பசுபதி வராரு, ஃபோன் பண்ணுறாரு. எல்லாரும் சேர்ந்து சீட் ஆடிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம் ஏன் திடீர்னு சீட் ஆடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. உடனே குமரன் சொல்கிறாரு, இந்த மாதிரி கடத்தல் வெள்ளம் பண்ணால் சுற்றி இருக்கவங்க சீட் ஆடுவாங்க, அதனால தான் நம்ம ஆடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஃபோன் பண்ணுறாரு பசுபதி. அப்படியே பார்க்குறாரு நிவின். ஐயோ அவர் தான் ஃபோன் பண்ணுறாரு, நீயே பேசு அப்படின்னு விஜய் கிட்ட கொடுக்குறாரு. விஜயும் வாங்கி ஃபோனை பேசுகிறாரு. என்ன வந்துட்டியா சென்னைக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஆ நான் வந்துட்டேன், பத்திரத்தை கொண்டு வந்தியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆ கொண்டு வந்துட்டேன், எங்கே வரணும்னு சொல்லு நான் வரேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இங்கே பாரு, இப்போ என்ன தெரியுமா பண்ணுற, நீ காவேரி வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் நான் காவேரி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. இங்கே பாரு, எக்ஸெட்டை காதில் மாட்டிக்கோ, நான் என்னென்ன சொல்கிறேனோ அதெல்லாம் அப்படியே செய்யணும், அப்படி செஞ்சாதான் உன் பையன் ராகவ் உன்கிட்ட வருவான், அப்படி இல்லை அவனை நான் போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி சரி நீ எதுவும் பண்ணாத, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பசுபதி போகிறாரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. காவேரி, பாட்டி, சாரதா, கங்கா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. பசுபதி உள்ளே போனோன்னு எல்லாருமே பார்க்குறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இங்கே பாரு, ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே விஜய் ஃபோனில் சொல்லிகிட்டே இருக்காரு, உன்கிட்ட இருக்க போலி பத்திரத்தெல்லாம் எடுத்து கிழிச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் கையில் இருக்க அந்த போலி பத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே கிழிச்சு போடுறாரு. கிழிச்சு போட்டோன்னே இங்கே பாரு, ஒரிஜினல் பத்திரத்தை அப்படியே அத்தை கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரிஜினல் பத்திரத்தை அப்படியே கொடுக்குறாரு. இங்கே பாரு தங்கச்சி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கையெடுத்து கும்பிடுறாரு. இனிமேல் இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், உங்கள் வீட்டை நான் உங்ககிட்டயே ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு கொடுக்குறாரு.
அதை பார்த்தோன்னே காவேரிக்கு கோவமாக வருது. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்ச வீட்டை நீ இப்படி திருட்டுத்தனம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தவடையிலே ஒரு அடி அடிக்கிறாங்க. அப்படி எல்லாருமே பார்க்குறாங்க. அவ்வளோதான், நீ இதோட லாஸ்ட்டு, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கிட்ட உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. கை எடுத்து கும்பிடுறாரு, கால்லையும் விழுறாரு. காலில் விழுந்தவுடனே எல்லாருமே பார்க்குறாங்க அப்படியே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எல்லாருமே, இங்கே பாரு தங்கச்சி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இனிமேல் இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, காலில் விழுந்துட்ட, கையெடுத்து கும்பிட்ட, எல்லாம் பண்ணிட்ட, இப்போ நீ வீட்டுக்கு போ, நானே அனுப்பி விடுறேன் உன்னோட பையனை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு, என் பையன் வீட்டுக்கு வரணும், இல்லை நீ எங்கே இருக்குன்னு சொல்லு, நானே வந்து ராகவை கூப்பிடுறேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நான் பார்த்துக்கிறேன், எப்படி உன் பையனை தூக்கணும் அதே மாதிரி உன் பையன் உன் வீட்டுக்கு வருவான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ சொன்ன மாதிரி நான் பத்திரத்தை கொடுத்துட்டேன், ஒழுங்காக ராகவை என் கூட அனுப்பிடு அப்படின்னு பசுபதி அப்படியே கத்துறாரு. சரி சரி கத்தாத, நீ தான் சென்னைக்கு வந்துட்டல்ல, சரி வா, வந்து உன் பையனை நீயே கூட்டிகிட்டு போ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எங்கே வரணும் அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பசுபதி வராரு. அங்கே குமரன், நிவின், விஜய் 3 பேருமே இருக்காங்க. இங்கே பாருங்கள், என் பையனை பிடிச்சி வச்சுக்கிறது ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பத்திரத்தை கொடுத்துட்டல அது போதும், இந்த அவன் பையனை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் அப்படி கழட்டி விட்டுறாங்க. அப்படியே வராரு அவங்க பையன். வந்தவுடனே அப்படியே கோவமாக கத்துறாரு, உங்கள் 3 பேரையும் விட மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு, ஏதாவது ஒன்று பண்ணாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இங்கே பாரு, உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோ, சரியா போ அப்படின்னு விஜய் அப்படியே பார்க்குறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பசுபதிக்கு மட்டும் அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. அப்பா இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை என்ன தெரியுமா பண்ணாங்க, அடித்தாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது பசுபதிக்கு. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் தான் என் பையன் மேலே கை வச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ என்ன பிரச்சனை, இன்னொரு வாட்டி அடித்து காமிக்கணுமா என்ன அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்பா அப்பா பார்ப்பா எப்படி பேசுகிறாங்கன்னு. சரி வாடா போகலாம், அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு.